Taste Daily. Taste the Daily.
ஒண்ணு மிக்சி சேர் ஒன்று கேஜிபி டிஷர்ட் சூப்பர் மாடு தம்பி மாடு வெட்டு தங்காசு
நெல்விய
ஆயா வெட்டு தங்க தங்க சுடு. அமைச்சர் தங்காசு அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் தங்க காசு மாடு.
Palamedu C K brother Iniyan மாடு.
அடுத்தபடியாக மாசா கிட்டுப்பக்கு அண்டா ஒன்று, உதய கிட்டுப்பக்கு பாப்பி தலை
சின்ன இனியன் மாடு
ஸ்டேஜுக்கு டூட்டி போட்டவங்க எங்க இருக்கிறீங்க?
பாப்பி வருகின்ற மாடுக்கு பாப்பி
முன்னாடியே ஸ்டேஜ் ஏறவங்களை இறக்கி விடுங்க கீழே.
வருகின்ற மாட்டுக்கு கரூர் பாப்பி முத்தை கரூர் பாப்பி மெத்த சூப்பர் பாப்பி மெத்தோடு பாப்பி மெத்த நாட்டுக்கு வர வேண்டியது.
யாரு ஸ்டேஜுக்கு டூட்டி போட்டவங்க இருக்கிறீங்க? தாசா எப்படி கலெக்டர்
ஏ தங்காசு தங்காசு
முன்னாடியே வந்து உங்களை பார்த்து இறக்கி விடுங்கப்பா. இங்க இடம் இல்ல பாருங்க.
தங்காசு பாப்பி வரணும் தங்காசு
Palamedu E K Murugan
Karur பாப்பி வரணும் தங்காசு மெத்த வச்சுக்கா.
Palamedu C
வருகின்ற காலைக்கு விஐபி ஹேர் ஒன் அண்டா ஒன்று, உதயநகர் லேடி சட்டை டிஎம்பி மர்ம அண்டா ஒன்று, நிப்பான் சேரு பாப்பி தலைவன் அதான் சூப்பர்ண்ணே.
போட்ட அங்கே இருக்கு.
பரிசாண்டுமா
மாடை சீக்கிரமா அவுத்து விடுங்கப்பா, டைம் ஆயிட்டே இருக்கு.
ஏ மாடுங்கம்மா
மாடு பொடி மாடுப்பா, பொடி மாடு விட்டுருப்பா தம்பி, விட்டுருங்க.
மாடு பின்னாடு நூத்தி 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 ஏழு சைக்கிள் சைக்கிள் சைக்கிள்
நூத்தி ஏழு வாங்க,
Palamedu
ஏ நூத்தி ஏழு சைக்கிள்
சீக்கிரமா அவுத்து விடுங்க, சீக்கிரமா அவுத்து விடுங்க.
Nagaraj மாடு அவுக்கப்படுகிறது.
மாடு பொடி மாடுப்பா,
மாடு புடி மாடு நூத்தி நாலு.
மாடு வெளியில கூட்டு போங்க. மாட்டு ஓனர்ஸ்
பாலமேடு பொட்டப்பனையூர் அழகு மாடு அவுக்க
வருகின்ற காலைக்கு கோயம்புத்தூர் ராயல் கோழி சுடவன் அண்டா ஒன்று, வேலுப்பாண்டு பேக்கு ஒன்று, பாப்பி தலையாணி டிஜி நாடு சிரிப்பு சிரிப்பு மல்லியப்ப குழுங்குது. ஆடா சூப்பரா ஆடா சூப்பரா மாடு வெட்டி தங்ககாஸ்
வேட்டை ஊரணி திருவேட்டை கோவில் மாடு அவுக்கப்படுகிறது. ஆனையூர் வேட்டை ஊரணி திருவேட்டை
தங்ககாஸ் மாடு வெட்டி மாடு வெட்டி இந்தா இந்த மாட்டுக்கு தங்கமகன் மூர்த்தி வழங்கும் தங்ககாசு. மாடு பிடிமாடு நூத்தி முப்பத்தி மூணு ரூபா.
ஆனையூர் ஆனையூர் திருவேட்டை ஐயன் கோவில் மாடு மாடு அவுக்கப்படுகிறது.
அமைச்சர் மூர்த்தி இருபத்தாறு வரமாட்டேன் நண்பனுக்கு என்ன பழகிற பழக்கம்.
கோட்டை மாடு
டிராக்டர் பரிசாக வழங்கப்பட உள்ளது.
வடக்கு தெரு சி ராமன்
மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் சார்பாக கார் பரிசாக வழங்கப்பட உள்ளது.
அவுக்கப்படுகிறது.
அனுப்பிச்சு மிக்சி சூப்பரா மாடு பிடி மாடு.
அடுத்த மாட்டுக்குண்ணே.
மாட்டுக்கு ராயல் கோல்ஸ் அண்டா ஒன்று.
மாணிக்கம்பட்டி சுவாமி மாடு.
மாடு
மாட்டை பிடிக்காதப்பா, மாட்டை மாடை எதுக்கு பிடிக்கிற?
புடி மாடு மாடு புடி மாடு மாடு புடி மாடு
வர்ற மாடு மாணிக்கம்பட்டி மாட்டுக்காரன் சுவாமி மாடு.
மாடு புடி மாடு புடி மாடு புடி மாடு.
வருகின்ற காலைக்கு வருகின்ற காலைக்கு அந்த
ரெண்டு பேரும் பிடிக்காதப்பா.
வர்ற மாடு சந்தோஷ் விளாச்சேரி மாடு. வர மாடு சந்தோஷ் விளாச்சேரி மாடு.
மாட்டு எடுத்துக்கோ. அண்டா குரு ஆளாடுவோம். சூப்பர் ஆக சூப்பர் ஆளே பச்சா.
வருகின்ற மாடு கோணப்பட்டி வலசை நொண்டிச்சாமி கருப்பு மாடு.
வருகின்ற காலைக்கு
வர மாடு கோணப்பட்டி வலசை நொண்டி கருப்பு
இந்த விஐபி தங்கஸ் வச்சுக்க போட்டோம். வருகிற ஐடிசி அண்டா அமைச்சர் குத்து பாக்ஸ் பாப்பி தலானி நிப்பான் சேரு சூப்பர். அண்ணா முட்டானாச்சு பரிசு வாங்கிக்க. ஒரு சின்ன அண்டா கொடு, கொடுத்த கொடுத்த கொடு. இந்த மலப்பார் தீப்பிடி வழங்கும் கோடம். இந்த பாப்பி தலானி
வர மாடு பாலமேடு பழனிவேல் சங்கரலிங்க மாடு.
சேர் வாங்கிக்க. ஏ எல்லா வாட்டும் சேர் கொடுப்பா. எல்லா வாட்டுக்கும் அமைச்சர் வந்து கிஃப்ட் பாக்ஸ் கொடுங்க, வேட்டை கொடுங்க.
இந்த ரவுண்டு முடி இன்னும் பத்து நிமிஷம்
வர மாடு அலங்கை ராஜேஷ்
வருகின்ற காலைக்கு
கடைசி பத்து நிமிஷம்.
சுசி பிரதர்.
கேஜி பாண்டி வழங்கும் சைக்கிள். வருகின்ற மாட்டுக்கு கேஜி பாண்டி வழங்கும் சைக்கிள்.
வர மாடு அலங்கை ராஜேஷ் சுசி பிரதர்ஸ் மாடு.
சுத்துனா அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் தங்க நாணயம். Cycle cycle.
இந்த ரவுண்டு முடி இன்னும் பத்து நிமிஷம் தான் இருக்கு பிரபு.
Okay okay sir okay sir. Cycle அரச சைக்கிள் மட்டும்தான் அண்ணாச்சி. சைக்கிள் வாங்கிக்க, அண்டா வாங்கிக்க, மெத்த தலை வாங்கிக்க, சைக்கிள் வாங்கிக்க.
அவுத்து விடுங்க, அவுத்து விடுங்க.
ஏ சைக்கிள் வாங்கியா? ஏ அருணே.
Taste Daily. Taste the Daily.